YouTube channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா 12 ராசிக்காரங்க எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு ஆகட்டும் அல்லது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ தானம் அப்படின்னு பார்த்தோன்னா எதற்காக தானம் செய்கிறோம்? பொதுவாக நம்ம கர்ம வினைகள் குறையணும். ஒரு சிலருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திலேருந்து இந்த 2, 5, 8, 11 இந்த 4 லக்னங்கள், அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த 4 லக்னத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் உங்களுக்கு முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது தொடர்பில் இருக்கும். நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நீங்கள் பலன்கள் அப்படிங்கிறதே அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, போன முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ இந்த ஜென்மத்தில் இப்படி படுத்தி எடுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பல் நிறையா கேட்டிருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம செய்த கர்ம வினைகள் மட்டும்தான். ஸோ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு வினை பயன் நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி நீக்குவதுன்னா இந்த தானத்தின் வழியாக தான் நமக்கு அந்த தடங்கள் ஆகட்டும், ஒரு துன்ப நிலைகள் ஆகட்டும், இது எல்லாமே நீங்கும். அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களே தானத்தை நிறைய லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா ஆடை தானம், உணவு தானம், இது ரெண்டும் தான் மேலோங்கி இருந்தது. ஆனால் இப்போ நடைமுறையில் பார்த்தோன்னா நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் வருதோ அதற்கு நிகரான துன்பமும் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ அந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளிவரது, இந்த 12 ராசிக்காரங்களுக்குமே எந்தெந்த தானங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த ராசியாக வரக்கூடிய ராசின்னு பார்த்தோன்னா கன்னியா ராசி. யார் யாரெல்லாம் இந்த கன்னியா ராசியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானுடைய அம்சமாக வருது. ஸோ இந்த புதன்கிழமை அன்று பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பச்சை காய்கறிகள்னு சொல்லுவோம். ஸோ பச்சை காய்கறிகள் தானமாக கொடுக்கலாம். யாருக்கு அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு பரமாத்மா கோயில் இருக்குதான்னு பாருங்கள். அந்த கோயில் வாசலில் யாசகம் கேட்கிற நபர்களுக்கு தான் இந்த தானத்தை கொடுக்கணும். அல்லது உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு இந்த தானத்தை, காய்கறி தானத்தை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். காய்கறி தவிர்த்து பார்த்தோன்னா பச்சை நிற துண்டு, இந்த பச்சை நிற துண்டின் மீது 2 வாழைப்பழம், 2 வெற்றிலைப்பாக்கு வைத்து உங்களுடைய தாய்மாமா வயதில் இருக்கக்கூடிய நபருக்கு நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய பூர்வீகம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. அடுத்து இந்த மெயினாக இந்த கன்னியா ராசியில் பிறந்திருக்கிற நபர்களாக இருந்தீங்கன்னா ஐடி சாஃப்ட்வேர் வேலைக்கு தான் போகணுன்னு விடாப்புடியாக முயற்சி செய்வீங்க. ஸோ அது ரிலேட்டடில் உங்களுக்கு வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு திருப்திகரமாகவே இருக்காது. எதில் போனாலும் வந்து முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலையே தான் ஆரம்பத்தில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிலைகள் மாறணும், வேலையிலேயே வந்து எனக்கு ப்ரமோஷன்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வந்து இந்த பச்சை நிற துண்டு தானத்தை செஞ்சு பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிறைய மாற்றங்கள் வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இது மட்டும் இல்லை, புதன்கிழமை வந்து விஷ்ணு பகவானுடைய கோவில் ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐயர் அர்ச்சகர்கிட்டையும் சரி இந்த பச்சை நிற துண்டை நீங்கள் வழங்கிட்டு காய்கறிகள் வந்து சேர்த்து கொடுக்கும் பொழுது பலன் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த கன்னியா ராசிக்கு உண்டான தான வகைகள் நமக்கு சுபகாரிய தடைகளையும் நீக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகளையும் வந்து முற்றிலும் வந்து நமக்கு நீக்கி கொடுக்கும்.